விட்டோன்னே இவங்க பேசுவாங்கல்ல.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது ஐந்து Chennai Central Trivandrum superfast express வழி வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், கோயம்புத்தூர், திருவல்லா குயிலான் நடைமேடை ஒன்று இன்னும் சற்று நேரம் एक पर थोड़ी ही देर में आएगी. Your attention please. Train number one two six nine five Vaniyambadi, Jolarpettai, Salem, Coimbatore, Thiruvalla, Quilon Rural.
இருக்கிறார்கள். முக்கியமாக காணொலி காட்சி வாயிலாக பல்வேறு
தமிழகத்தினுடைய உள்கட்டமைப்பிற்காக கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்களை, உதவிகளை இன்று தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். அவர்களை தமிழக மக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று, மாண்புமிகு தமிழக ஆளுநர், சாமானிய மக்களுடைய ஆளுநர் மரியாதைக்குரிய திரு ஆர் என் ரவி அவர்களை வருக வருக என வரவேற்று, மாண்புமிகு.
மூன்றாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நேரனூறு தர்மபுரி நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார்கள். I now request the Honorable Prime Minister to do us the honor by unveiling the plaque and laying the foundation stone for the four-lane Neralur to Dharmapuri section of N H eight forty-four at a total cost of rupees three thousand eight hundred seventy-one crores.